வணக்கம். திருச்சி மாவட்டம் துறையூர் பகுதியில் பீப்புள்ஸ் டெவலப்மெண்ட் இனிஷியேட்டிவ்ஸ் மக்கள் மேம்பாட்டு வினையகம் மூலம் இலக்கு மக்கள் ஒன்று கூடல் நிகழ்ச்சி ஜெய்ஸ்ரீ மகாலில் நடைபெற்றது. திட்ட மேலாளர் முத்துக்குமார், தாய்கோவில் நிறுவனர் மற்றும் இயக்குனருமாகிய சுரேஷ்குமார், நம்பிக்கை அறக்கட்டளை அறங்காவலர் லாவண்யா, எஸ்டிஐ ஆலோசகர் கவிதா, ஐசிடிசி ஆலோசகர் கலியபெருமாள் முன்னிலை வகுத்து சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் மேலும் திருநங்கைகளுக்கான கல்வி, வாழ்வாதார முன்னேற்றம் குறித்த தமிழக அரசு நலத்திட்டங்கள் பற்றி நம்பிக்கை அறக்கட்டளை அறங்காவலர் லாவண்யா எடுத்துரைத்தார். சிறு வயதிலேயே திருநங்கைகள் வீட்டை விட்டு வெளியேறும் நிலையில் பல பிரச்சனைகள் இருக்கின்றன. இதனால் அவர்களுக்கு கல்வி மறுக்கப்படுகிறது, வேலைவாய்ப்பு தடுக்கப்படுகிறது. இது குறித்து பெற்றோர்களுக்குண்டான கலந்தாய்வு, கவுன்சிலிங் குறித்த தகவல்களை இந்த கூட்டத்தில் எடுத்துரைத்தார். பெற்றோர்களுக்கு திருநங்கைகள் பற்றிய கவுன்சிலிங், ஆலோசனை குறித்த தகவல்கள் இருந்தால் திருநங்கைகள் சிறு வயதிலேயே வீட்டை விட்டு வெளியேறுவது தடுக்கப்படும் என்றும், அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய கல்வி, வேலைவாய்ப்பு மறக்காமல் கிடைக்கப்பெறும் என்றும் எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் நிகழ்ச்சியில் திருநங்கைகள், திருநம்பிகள், இலக்கு மக்கள் மற்றும் பொதுமக்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வெகுவாக சிறப்பித்தனர்.